எண்ணிலடங்கா நன்மைகள் செய்யும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று மனிதன் பார்ப்பது போல கர்த்தர் பார்ப்பதில்லை என்று நாம் காணப்போகிறோம். 1 சாமுவேல் 16வது அதிகாரம் 11வது வசனம். உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று ஈசாயை கேட்டான். அதற்கு அவன், இன்னும் எல்லாருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிறான் என்றான். அப்பொழுது சாமுவேல் ஈசாயை நோக்கி, ஆள் அனுப்பி அவனை அழைப்பி, அவன் இங்கே வருமட்டும் நான் பந்தியிருக்க மாட்டேன் என்றான். ஈசாயுக்கு 8 மகன்கள் இருந்ததாகவும் அவர்களில் இளையவன் தாவீது என்றும் வேதாகமம் பதிவு செய்கிறது. மத்திய கிழக்கு கலாச்சாரத்தில் வீட்டில் இருக்கும் இளைய மகன்தான் குடும்பத்திற்கு சொந்தமான ஆடுகளை பராமரிக்க வேண்டும். ஒரு மேய்ப்பனாக இருக்கும் இந்த வேலையானது மூத்தவனிடமிருந்து இளையவனுக்கு மாறி கடைசியில் எல்லாரிலும் இளையவன் மேய்ப்பனாகும் வரை இது நடைபெறும். தாவீது குடும்பத்தில் இளையவன் என்பதால் அவன் காடுகளில் தன்னந்தனியாக மேய்ப்பனாக மட்டுமே இருக்க முடியும் என்பதுதான் விதி என்று அவன் மனதில் பதிந்திருந்தது. அவனுக்கென்று நல்ல எதிர்காலம் இல்லை என்றும் அவன் குடும்பம் முழுவதும் அவனை மதிக்கவில்லை என்பதும் தெரிகிறது. எனவே தாவீதின் மூத்த சகோதரர்கள் சவுலின் படையில் சேரும் போதும் கூட தாவீதுக்கு வேறு வழியில்லாமல் தன் ஆடுகளை மேய்க்க சென்று விடுவான். எப்போதாவது அவன் தனது சகோதரர்களுக்கு உணவு எடுத்துச் செல்லவும் அவர்களின் நலன் பற்றி விசாரிக்கவும் அனுப்பப்படுவான். காட்டில் ஒரு சாதாரண வாழ்க்கையும் தன் குடும்ப ஆடுகளை கவனித்துக் கொள்வதால் எந்த மனிதனின் கவனத்தையும் ஈர்க்க முடியவில்லை. ஆனால் கர்த்தர் தாவீது தனது வேலையில் உண்மையாக இருப்பதைக் கண்டு வனாந்திரத்திலிருந்து வீட்டுக்கு திரும்பி வரும் வரை காத்திருக்க முடிவு செய்தார். உலகம் செயல்படுவதைப் போல கர்த்தர் மனித தரநிலைகள், கலாச்சாரம், கல்வி அல்லது இன பின்னணியில் செயல்படவில்லை என்பது இந்த கதையிலிருந்து மிகவும் தெளிவாகிறது. ஒரு மனிதனை குப்பையிலிருந்து தூக்கி இந்த உலகத்தின் ராஜாக்கள் மத்தியில் உட்கார வைக்கும் அவர் யாரிடமும் ஆலோசனை கேட்க வேண்டியதில்லை. சாமுவேலுக்குள் இருந்த தேவன் தாவீது வரும் வரை உட்கார விரும்பவில்லை. இவ்வுலகில் எந்த ஒரு மனிதனும் கர்த்தரின் கவனத்தை தன் பக்கம் ஈர்க்க முடிந்தால் அவனுடைய வாழ்க்கை ஒரே மாதிரியாக இருக்க போவதில்லை. சங்கீதம் 14:2 ஒரு அழகான வசனத்துடன் நான் முடிக்கிறேன். தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். கர்த்தரின் கண்களில் தயை கிடைக்க நம் வாழ்க்கையை நாம் சீர் செய்வோமாக. மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.